Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு 50 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்து இருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பாருங்க, இதான் லேண்டு. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நிறையா பேர் வந்து மிக குறைந்த பட்ஜெட்டில் இருந்தால் சொல்ல சொன்னாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது சூட்டபிள் ஆகுங்க. இது எவ்வளவு ஏரியாவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 50 சென்ட்டுங்க, அரை ஏக்கராங்க. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 17 லட்சம்ங்க. 17 லட்சத்தில் நீங்கள் எங்கேயுமே பூமி வாங்க முடியாதுங்க. இங்கே 50 சென்ட் அரை ஏக்கரை வாங்கலாமுங்க. சூப்பரான பூமி, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. அருமையான செம்மண் பூமி. இது பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. இது ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்குது, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. வடக்கு பார்த்த பூமி, செம்மண் நிலம், டாக்குமெண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து கரெக்டாக 1/4 கிலோமீட்டருங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில், பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் வந்தீங்கன்னா லேண்டு வந்துருங்க. சூப்பரான லேண்டுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க. வெறும் 17 லட்சத்தில் நீங்களும் பூமி வாங்கிக்கலாமுங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நன்றி, வணக்கம்.